ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோக லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் பத்து நாள் திருவடி பூர உற்சவம் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் நிறைவு நாளான ஆடி இருபத்தி ரெண்டாம் நாளான ஆகஸ்ட் ஏழாம் தேதி பக்தோத்தித பெருமாள் ஆண்டாள் சுவாமிக்கு பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பட்டு வஸ்திரம், மலர் மாலை, தங்க ஆபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட தங்க கேடயத்தில் எழுந்தருளின சுவாமி நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்தார். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் வீடுதோறும் கற்பூர ஆரத்தி காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.